இந்த உலகத்தில் இருக்கின்ற Tamil அகராதிகளில் மிகப்பெரிய ஒன்றாக திகழும் MyDictionary.in என்கின்ற மாபெரும் Tamil அகராதி குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த அகராதி கடந்த 10 ஆண்டு உழைப்பின் விளைவால் உருவான ஒன்றாகும். இந்த அகராதியில் 66க்கும் மேற்பட்ட Tamil ஆங்கில அகராதிகள் உள்ளன. இந்த அகராதிகள் எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்த அகராதியாக செயல்படுகின்றன. இந்த தமிழ்ப்பேழை என்கிற அகராதியில் 150க்கும் மேற்பட்ட துறைகளுக்கான சொற்கள் உள்ளன. 1 கோடிக்கும் மேற்பட்ட விளக்கங்கள் உள்ளன. 11 இலக்கத்திற்கும் மேற்பட்ட சொற்கள் உள்ளன. 30,000க்கும் மேற்பட்ட பழமொழி தரவுகள் உள்ளன. ஆயிரக்கணக்கான விடுகதைகள் உள்ளன. நூல் தரவுகள் உள்ளன. திரைப்பட தரவுகள் உள்ளன. 18ஆம் நூற்றாண்டிலிருந்து Tamil இதழ் தரவுகள் உள்ளன. இந்த அகராதியின் ஒரே நோக்கம் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து Tamil அகராதிகளின் சொற்களையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்த முறையில் அளிப்பது ஆகும். இப்பொழுது இந்த அகராதியை நான் உங்களுக்கு செயல் விளக்கமாக அளிக்க உள்ளேன். பார்ப்போம் வாருங்கள். இந்த அகராதியை நீங்கள் mydictionary.in என்கிற ஒரு இணைப்பின் வாயிலாக பெறலாம். என்னுடைய இணையதள முகவரி mydictionary.in, mydictionary.in. இந்த தளத்திற்கு நீங்கள் சென்ற பிறகு இந்த தளத்தில் ஒரு தேடுபொறி இருக்கும். அந்த தேடுபொறியில் ஏதேனும் ஒரு சொல்லை நீங்கள் தட்டச்சு செய்யுங்கள். இப்பொழுது நான் முறை என்கிற ஒரு சொல்லை தட்டச்சு செய்கிறேன். பாருங்கள் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். முறை என்று சொல்லி தட்டச்சு செய்த பிறகு தேடுக என்கிற பொத்தானை சொடுக்குங்கள். இப்பொழுது முறை என்ற சொல்லுக்கு 12 சொற்களை இந்த அகராதி காட்டுகிறது. அதாவது முறை என்று தொடங்கும் சொற்கள் 12 காட்டுகிறது. அதற்கு பிறகு முறை என்கிற சொல்லில் வருகின்ற கூட்டுச் சொற்கள் எவ்வளவு என்றால் 2120 என்பதாகும். அதாவது இந்த Tamil பேழையில் அகராதியில் இருக்கின்ற 66 அகராதிகளில் முறை என்ற சொல் எங்கெல்லாம் தலைச்சொல்லில் வந்திருக்கிறதோ, முறை என்ற சொல்லுக்கான விளக்கம் எத்தனை அகராதிகளில் இருக்கின்றதோ அது அத்தனையும் நமக்கு ஒரே பக்கத்தில் வருகின்றது. எடுத்துக்காட்டாக அகரவரிசைப்படி இருப்பதால் அகநானூற்றில் இந்த முறை என்ற சொல் எவ்வாறு பயின்று வந்திருக்கிறது, Tamil Tamil அகராதியில் எவ்வாறு இருக்கிறது, திருக்குறள் அகராதியில் எவ்வாறு இருக்கிறது, தொல்காப்பிய அகராதியில் எவ்வாறு இருக்கிறது என்று இந்த 66 அகராதியிலும் முறை என்பதற்கான பதிவு எங்கெல்லாம் இருந்ததோ அது அத்தனையும் நமக்கு ஒரே பக்கத்தில் அளித்து விட்டது. எனக்கு இப்படியாக 2000 முடிவுகள் தேவையில்லை, எனக்கு ஏதேனும் ஒரு அகராதியில் பார்த்தால் போதும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் என்ன செய்யுங்கள், இதனுடைய விருப்பத் தெரிவிற்கு செல்லுங்கள். பாருங்கள், மேலே வலப்புறத்தில் அந்த விருப்பத் தெரிவிற்கான பட்டி இருக்கிறது. அதில் அகராதி என்பதை சொடுக்குங்கள். அந்த அகராதியை நான் பார்க்கிறேன். அதில் 66 அகராதிகளுக்கான பட்டியல் இருக்கிறது. சரி, எனக்கு இதில் தொல்காப்பியத்தில் மட்டும் இது எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள். எனவே அதில் நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால், இப்பொழுது அந்த முறை என்ற சொல்லை நீங்கள் உள்ளிடலாம். முறை என்ற சொல்லை நீங்கள் இப்பொழுது உள்ளிடுங்கள். முறை என்று உள்ளிட்டு விட்டீர்கள். இப்பொழுது பாருங்கள், முறை என்ற சொல் தொல்காப்பியத்தில் 7 முறை பயின்று வந்திருக்கிறது. முறை என்றால் வரிசை அடை சினை முதல் என முறை மூன்றும் மயங்காமை என்ற ஒரு வரியில் இந்த சொல் வருகின்றது. அடுத்ததாக வழக்கார் என்ற பொருளில், அடுத்ததாக தன்மை, இயல்பு, இயற்கை, முன் ஒரு புணர்ச்சி, முறை நிறுத்து உரைத்தலும் அப்படின்னு வருது. இப்படியாக 7 இடங்களில் வருது. எனவே ஒவ்வொரு அகராதியாக நீங்கள் திறந்து அகராதி பகுதிக்குள் சென்று அதில் எந்த அகராதியில் உங்களுக்கு வேணுமோ அந்த அகராதியில் இந்த சொல்லை நீங்கள் பார்க்கலாம். பெரும்பாலும் முறை என்பது அனைத்து அருங்கலைச்சொல் அகர முதலிகளிலும் வரலாம் அல்லது Tamil இலக்கண இலக்கியத்திலும் வரலாம். இவ்வாறாக நீங்கள் அகராதிகளை பார்க்கலாம். இப்பொழுது நீங்கள் முகப்பு பக்கத்திற்கு செல்வது, இந்த இடப்பக்கம் இருக்கின்ற தமிழ் பேழை தா என்கிற படத்தை நீங்கள் சொடுக்கினால் முகப்பு பக்கம் வந்துவிடும். இப்பொழுது நான் உங்களுக்கு முறை என்ற சொல்லை காட்டினேன். அதேபோல் ஒரு ஆங்கில சொல்லை நான் இடுகின்றேன். எடுத்துக்காட்டாக கீ என்கிற சொல்லை நான் உள்ளிடுகின்றேன். பார்ப்போம் எத்தனை முடிவுகள் வருகிறது என்று பார்ப்போம். இப்பொழுது அது தேடிக்கொண்டு இருக்கிறது. இது ஒரு 12 நொடிகள் அளவுக்கான தேடல் நேரம். கீ என்பதற்கு 14 சொற்கள் வருகின்றன. இதில் காம்பினேஷன் ஒருங்கிணைந்த முறையில் 225 சொற்கள் வருகின்றன. ஆன்சர் கீ என்பதை விடை திறப்பான், எலக்ட்ரானிக் கீயிங் என்று பன்னூற்றுக்கணக்கான சொற்கள் உள்ளன. எனவே உங்களுக்கு ஏதேனும் ஒரு சொல்லை தேட வேண்டும் என்றால் mydictionary.in தளத்திற்கு சென்று அந்த தேடுபொறியில் சொற்களை இட்டு பார்க்கலாம். அந்த ஒரு சொல் Tamil பேழையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான அகராதிகளில் எவ்வாறு வந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு அளித்துவிடும். இவ்வாறாக நீங்கள் அகராதிகளின் விளக்கத்தை அறியலாம். இங்கு இந்த அகராதி எப்படி பகுக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு ஆங்கிலம் அல்லது Tamil சொல், அதற்கான விளக்கம், அதற்கான இலக்கண கூறுபாடு, அது எந்த மொழி அகராதி என்றெல்லாம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இருந்தால், ஒருவேளை அந்த சொல்லுக்கு துறை பகுப்பு இருந்தால் அது எந்த துறையை சார்ந்தது. எடுத்துக்காட்டாக இணைப்பு பொறி என்கிற இந்த சொல் வேதியியல் என்கிற கெமிஸ்ட்ரியை சார்ந்தது என்று கலைச்சொல் பேரகராதி தொகுதி 1 கூறுகின்றது. இவ்வாறாக ஒரு Tamil சொல் என்றால் அதுக்கு ஆங்கில விளக்கம், ஆங்கில சொல் என்றால் Tamil விளக்கம், அந்த சொல் எந்த துறையை சார்ந்தது, எந்த அகராதியில் அந்த சொற்கள் வந்திருக்கின்றன என்பதை நாம் பார்த்து கொள்ளலாம். இவ்வாறாக ஒரு சொல்லை நாம் அகராதியாக 13 லட்சம் சொற்கள் 66 அகராதிகளில் 1 கோடி விளக்கங்களில் 150 துறைகளில் என்ன விளக்கங்கள் இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கலாம். அடுத்ததாக பழமொழிகள். பழமொழிகளுக்கு சென்றால் நீங்கள் எப்படி சொற்களை தேடினீர்களோ அதே போல் இப்பொழுது நான் புலி என்ற சொல்லை உள்ளிடுகின்றேன், தேடுக என்று கொடுக்கின்றேன். இப்பொழுது அந்த புலி என்ற சொல்லுக்கான 20 விடைகள் வந்திருக்கின்றன. அதாவது புலி என்று தொடங்குகிற பழமொழிகள் 20. அடுத்ததாக காம்பினேஷன், இணைந்த முறையிலான தேடலாக புலி என்பதற்கு 68 பழமொழிகள் வந்துள்ளன. எனவே எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் அந்த சொல்லில் தமிழில் எத்தனை பழமொழிகள் பயின்று வந்திருக்கின்றன என்று நீங்கள் பார்க்கலாம். இந்த திட்டத்தின் எதிர்காலத்தில் நாம் பழமொழிகள் என்னிடம் சேகரிப்பிலும் உள்ள 3 லட்சம் பழமொழிகளில் இதில் அளிக்கப்பட உள்ளன. தற்போது இந்த அகராதியில், தமிழ்ப்பேழை அகராதியில் பழமொழி பிரிவில் நீங்கள் 30,000 பழமொழிகளை பார்க்கலாம். அதேபோல் விடுகதைகள். இந்த தேடுபொறிக்கு கீழே இருக்கின்ற அகராதி பழமொழிக்கு அடுத்ததாக விடுகதை உள்ளது. விடுகதையை சொடுக்குங்கள். இப்பொழுது நான் இந்த விடுகதையில் ஏதேனும் ஒரு சொல்லை இடுகின்றேன். எடுத்துக்காட்டாக காடு என்கிற சொல்லை நான் இடுகின்றேன். காடு என்கிற சொல்லை இட்டால் இது 15 விடுகதைகளை காட்டுகின்றது. அடர்ந்த கடுங்காட்டில் அடக்க ஆள் இல்லாமல் தன் விருப்பம் போல் வேட்டையாடி உலாவுகிறான், அவன் யார்? இதுக்கான விடை என்பது கீழே பிறைக்கட்டில் கொடுக்கப்படுகின்றது, பேன். எனவே ஒரு சொல் கொடுத்தால் அந்த சொல்லில் எத்தனை பழமொழிகள், அதாவது விடுகதைகள் இருக்கின்றன.
அடுத்தது அந்த விடுகதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது என்ற குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டாக பார்த்திங்கன்னா Tamil விடுகதைகள் 1980ங்கிற புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அதை சொடுக்கி உள்ளே போயிட்டேன். அதில் உள்ளே போனோம்னா நம்ம வந்து அந்த நூலோட ஆசிரியர், அந்த நூலோட காப்புரிமை நிலை என்ன எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். இதே போல் பார்த்திங்கன்னா நூல் தரவுகள், ஆண்டுகள் அடிப்படையில் நூல்களின் தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் நீங்கள் ஒரு ஆண்டினை சொடுக்கி அதில் எத்தனை நூல் வந்திருக்கிறது என்றும் பார்க்கலாம். அல்லது ஒரு நூல் பெயரை நீங்கள் எடுத்து அதை தேடுபொறியில் உள்ளிடுவதன் வாயிலாக நீங்கள் அந்த நூல் குறித்த விவரங்களை அறியலாம். இதில் பாருங்கள், நான் வந்து தேடிய சொல் அகத்திய முனிவர். அகத்திய முனிவருக்கு 2 முடிவுகள் வந்திருக்கின்றன. இதில் கொடுக்கப்பட்டிருக்க புத்தகங்கள் எல்லாமே எங்களிடம் மென்படிகள் இருக்கின்றன. இதில் உள்ள 50,000க்கும் மேற்பட்ட புத்தகங்களை உங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்கள். உங்களுக்கு நீங்கள் சொல்லும் முறையில் அந்த நூலின் மென்படியோ அல்லது அச்சுப்படியோ அனுப்பி தருகின்றோம். அதேபோல் திரைப்பட தரவுகளும் இதழ் தரவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. நான் இப்பொழுது இதழ் தரவுகளை பார்க்கிறேன். இதழ் தரவுகள் 18ஆம் நூற்றாண்டிலிருந்து நமக்கு 100 ஆண்டுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் இதில் ஒரு 3000 அளவிற்கான இதழ் தரவுகள் கொடுக்கப்பட உள்ளன. எடுத்துக்காட்டாக நாம் வந்து 1831ங்கிற ஆண்டு கணக்கை நான் சொடுக்கினால் எவ்வளவு இதழ்கள் வந்திருக்கின்றன. இந்திய ஞாயிறு அப்படிங்கிற ஒரு இதழை வந்து நான் வந்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்திய ஞாயிறு, இந்த ஞாயிறு அப்படிங்கிற அந்த பேரை நான் இப்போ வந்து தேடுபொறிகளை விட்டு அதை உள்ளிட்டு உங்களுக்கு நான் காட்டுகிறேன். இந்திய ஞாயிறு என்பது 1838 வெளிவந்துள்ளது. என்னுடைய ஆசிரியர் வேங்கடராயர். இடம், அதாவது நூல், இந்த இதழ் படிப்பான இடம் புதுச்சேரி. இது நாம் வகைப்பாட்டியலும் கொடுத்திருக்கின்றோம். எந்த ஊரில் வந்த இதழ், இந்த இதழின் பெயர் என்ன, எந்த ஆண்டு வந்தது, அதன் ஆசிரியர் பெயர் என்ன, எந்த இடத்திலிருந்து வந்தது, இந்த இதழின் வகைப்பாடு என்ன என்றெல்லாம் நாம் கொடுத்திருக்கிறோம். இவ்வாறாக இதில் நாம் சற்றேறக்குறைய ஒரு 3000 இதழ்களின் தரவுகளை பார்க்கலாம். இப்பொழுது இது ஒரு தொடக்க நிலையிலான தளமாக இருக்கிறது. இதில் இப்பொழுது 1500க்கும் மேற்பட்ட இதழ்களின் தரவுகள் உள்ளன. எனவே இவ்வாறாக Tamil பேழையில் நீங்கள் ஒரு சொல்லை அகராதியாக தேடலாம், பழமொழியாக தேடலாம், விடுகதையாக தேடலாம், நூலாக தேடலாம், திரைப்படமாக தேடலாம், இதழாக தேடலாம். எனவே இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு Tamil பேழை அகராதியின் வளங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அகராதி வளங்களை இன்னும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த Tamil பேழை தளம் இப்பொழுது உலக அளவில் அகராதிக்கான வளங்களின் தளங்களை குறிக்கும் விக்சனரி தளத்தில் அந்த தரவுகளின் அடிப்படையில் உலகளவில் 7ஆம் இடத்தில் உள்ளது. இன்னும் சரியான ஒத்துழைப்பு ஒன்றுமில்லை. இந்த திட்டத்தில் ஒரு 40 பேர் 3 ஆண்டுகளுக்கு ஒரே இடத்தில் பணிபுரிந்தால் நாம் இன்னும் 3 ஆண்டுகளில் உலகத்தில் இருக்கின்ற 75 அகர முதலிகளில் தமிழை முதலிடத்திற்கு கொண்டு வந்து விடலாம். அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. அது நமக்கு சாத்தியமான ஒன்றுதான். எனவே உங்களால் இயன்றால் இந்த தளத்திற்கு ஏதேனும் ஒரு உறுதுணையை செய்ய இயன்றால் தொடர்பு கொள்ளுங்கள். உறுதுணை என்றால் ஒன்றுமில்லை, உங்களிடம் ஏதேனும் ஒரு அகராதி புத்தகம் இருந்தால் இந்த திட்டத்துக்காக அதை மின்னாக்க பணிகளுக்கு கொடுத்து உதவலாம். அல்லது நீங்கள் அதை படவருடல் செய்து ஒரு முழு தொகுப்பாக PDF வடிவில் அனுப்பி வைக்கலாம். அல்லது அச்சு புத்தகத்தை கொடுத்தால் கூட நாங்கள் உங்களுக்கு அதை பட வழி விட்டு மின்னுருவாக்கம் செய்துவிட்டு அளித்து விடுகின்றோம். அடுத்ததாக இந்த தளம் உலக அளவில் இருக்கின்ற Tamil அன்பர்களின் உதவியால் உருவாகி இருக்கின்றது. தங்களால் இந்த தளத்திற்கு ஏதேனும் நிதி உறுதுணையோ பிற உறுதுணையோ செய்ய முடியும் என்றால் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தளத்தை உங்கள் நட்பு வட்டாரத்தில் நீங்கள் பகிர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தளம் உலக அளவில் தமிழினை நிலைநிறுத்தும் ஒரு பணிக்காக செய்யப்பட்டிருக்கின்றது. என்னுடைய அலைபேசி எண்ணை தருகின்றேன். இந்திய குறியீடு +91 7299399766. இந்த எண்ணில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அல்லது மின்னஞ்சல் என்றால் Tamil TAMIL at Parithi PARITHI .org, tamil@parithi.org என்கிற மின்னஞ்சலிலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த Tamil பேழை திட்டத்தின் ஒரே ஒற்றை இலக்கு இணையத்தில் தமிழை அகராதிகளில் நிலைப்படுத்த வேண்டும் என்பதாகும். எங்களுக்கு ஏன் நமக்கென்றும் வைத்து கொள்ளலாம். ஒரே ஒரு இலக்கு தான். இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் அதில் Tamil இருக்க வேண்டும், அதிலும் Tamil முதலில் இருக்க வேண்டும். எனவே இந்த Tamil பேழை திட்டத்திற்கு உங்களால் இயன்ற ஒரு உறுதுணையை அளித்து உதவுங்கள். இணையத்தில் நிலைநிறுத்தும் பணியை செய்யவும், அதற்கான முன்னெடுப்பை தொடங்குவோம். உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க Tamil, வாழ்க Tamil, வளர்க Tamil.